வணக்கம், நான் உங்கள் மோகனா. ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தினத்தந்தி சினிமா பதில்கள் குருவியார். மாளவிகா மோகனன் அவர்கள் ஒரு நாள் போக்குவரத்து ஆய்வாளராக பணியாற்றினால் எப்படி இருக்கும்னு சொல்லி ஆசை தம்பி வேலூர்லேருந்து கேட்டிருக்காங்க. சாலையில் இருக்கும் மேடு பள்ளம் அவரிடமும் கொட்டி கிடப்பதால் விபத்துகள் ஏற்படுவது நிச்சயம் குருவியார் சொல்லியிருக்கார். அப்புறம் பாருங்க, குஷ்புவை போல அவரது இரு மகள்களும் உடல் எடை குறைத்து ஸ்லிம் ஆகிவிட்டார்களே. ஜி ராபர்ட் விழுப்புரம். அதுக்கு குருவியார் பாருங்க, நாளை அதாவது ஜி ராபர்ட் விழுப்புரங்க. அதுக்கு பாருங்க குருவியார் பாருங்க, நூலை போல சேலையாகும் ஆசை வந்தது போலும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பாருங்க, கடைசியில் ஒரு பாட்டுக்கு நடனமாடும் நிலைக்கு டிஎன்ஏ படத்தில் காயத்ரி சங்கர் அவர்கள் வருவார் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. எஸ் இமானுவேல் புதுப்பேட்டையிலிருந்து. அதுக்கு பாருங்க குருவியார் வந்து அவர் எதை நினைத்தாரோ தெரியவில்லையே அப்படின்னு. கௌதம் மேனனின் வாரிசுகள் சினிமாவில் நடிக்கப் போகிறார்களா? கார்த்திக் ராஜா திருவள்ளூர். குருவியார் பாருங்க, வாய்ப்பே கிடையாது. அவரது மூன்று மகன்களும் கிரிக்கெட் பிளேயர்கள், அதில் சாதிப்பது மட்டுமே அவர்களின் இலக்காம். குருவியாரே ஹன்சிகாவின் குருவியாரே ஹன்சிகாவின் சமீபத்திய சிரிப்புக்கு என்ன அர்த்தம்? ஆர் மணிகண்டன் தேனிலிருந்து. அதுக்கு குருவியார் சொல்றாங்க, என் வாழ்க்கை சிரிப்பாய் சிரிக்கிறதே என்பதே அதற்கு தான் பொருள். அடுத்தது பாருங்க, சிம்ரானுக்கு பிறகு இடுப்பழகி பட்டத்துக்கு பொருத்தமான நடிகை யார்? செந்தில் வடிவேல் ஆனக்குளம். அது பாருங்க, அந்த இடம் காலியாக இருப்பதில் சிம்ரானுக்கு உள்ளூர் ஆனந்தம்தான் என்று குருவியார் சொல்லியிருக்கார். அப்புறம் பாருங்க, அந்த இடம் காலியாக இருப்பதில் சிம்ரானுக்கு உள்ளூர் ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு குருவி தான் சொல்லியிருக்காங்களாம் குருவியார். எதையும் மூடி மறைக்க மாட்டேன் என்று சொல்லும் சமந்தா தனது காதலை எப்போதுதான் சொல்வார்? அதுக்கு டி ராஜா கருவனூர். அதுக்கு குருவியார் சொல்றாங்க, கணம் தாங்காத போது மணலில் இருந்து அவரை இறக்கி வைத்து விடுவார், பொறுமையாக இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
அப்புறம் பாருங்க, மனோரமா அம்மாவுக்கு பிறகு நகைச்சுவை அவரது இடத்தில் தாங்கி பிடிப்பது யார்? நம்ம அக்கா தேவதர்ஷினி அக்கா தான். அதுவும் அதே தான் போட்டிருக்காங்க. நீண்ட காலமாக கோவை சரளா அவர்களுக்கு இருந்தார். இப்போது அந்த இடத்தை தேவதர்ஷினி அவர்கள் பார்த்து கொள்கிறார். அதாங்க அந்த காஞ்சனா படத்துலலாம் ஐயோயோ என்னன்னா டேய் நான் மாமியார் இந்த பேய்க்கோசரம் என் மரியாதையெல்லாம் போதேடி டியா அப்படின்வாங்க. அதெல்லாம் ரொம்ப சிரிப்பாக இருக்கும். அப்புறம் பாருங்க, இந்த தெலுங்கு நடிகர் தமிழை சரளமாக பேசுவதில் வில் வல்லவர் ஆயிஷா காரைக்கால். அதாங்க யாருன்னா குருவியார் சொல்லியிருக்காங்க, மகேஷ் பாபு அவர்கள் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான் என்பது கூடுதல் தகவல். அது இவர் தான் மகேஷ் பாபு. இப்போதைய சூழலில் கவர்ச்சி காட்டாத நடிகைகள் யா என்ன ஆவார்கள்? சங்கர் கழுகுமலை. அதுக்கு குருவியார் சொல்றாங்க, எழுச்சி பெற மாட்டார்கள். அதான் கவர்ச்சி காட்டினா அவங்க வளர்ச்சி அடைய மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, விஷாலின் முப்பத்தி ஐந்தாவது படமாக தயாராகும் மகுடம் படம் எப்படிப்பட்ட கதை? மருதராஜ் சிவகங்கைங்க. அதுக்கு பாருங்க, அதிரடி ஆக்ஷன் கதை களமாம், விஷால் அவர்கள் காக்கி சீருடையில் வருகிறாராம். அடுத்தது பாருங்க, அட்டகத்தி தினேஷ் பற்றி வாசுதேவன் தூத்துக்குடி குருவியார் சொல்றாருங்க, இமேஜ் பார்க்காமல் கதைக்காக எதையும் செய்யும் நடிகர்களில் அவரும் ஒருவர். அடுத்தது பாருங்க, குருவியாரே பிரியா பவானி சங்கரின் மார்க்கெட் எப்படி இருக்கிறது? கார்வேந்தன் ராஜபாளையம். அதுக்கு அவர் சொல்றாரு, கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்குதுன்னு சொல்றாருங்க. தற்போதைய நடிகைகளில் வாயாடி நடிகை என்று யாரை கொள்ளலாம்? எஸ் மாணிக்கம் தஞ்சை. பாருங்க, அதிதி சங்கர் அதிதி சங்கர் தான் அதே வேலை போட்டு வாங்குவதில் கில்லடியா. குருவியார் பாருங்க, ஆமா, டெல்லி கணேஷ் டிவி தொடர்களில் நடித்துள்ளாரா? கி குருமூர்த்தி சேலம். வசந்தம் கஸ்தூரி உள்ளிட்ட எட்டு தொடர்களில் அவர் வந்து நடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு குருவியார் வந்து சொல்றாங்கங்க. இதை பாருங்க, குருவியார் கேள்வி பதில், சினிமா கேள்வி பதில் இதோடு முடிக்குது. வேறொரு செய்தியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.